தோப்புத்துறை, அப்புறம் ஆயக்கடம்பலமா சார்? இப்படி அப்படிதானே சார்? இளங்கடம்பலூர். இப்படி 3 ஸ்கூல் தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதுல நம்ம திருக்கவளையம் ஒண்ணு. நடுவர் அவர்களே, நிலத்தை வந்து குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு அஞ்சா பிரிச்சா நம்ம முன்னோர்கள்.
ம். சரி.
ஆனா இன்னைக்கு காலகட்டத்துல இந்த குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் நாலும் காணும் உலகமே பாலைவனமா மாறிட்டு இருக்குங்கிறது தான் நிதர்சனம்.
அடேங்க.
நீங்க பண்ற பாடுல இவங்க சொல்றாங்க, ஒரு காலத்துல என்ன மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு, பசு தலைய போட்டு பாடுபடு செல்லக்கண்ணு. என்னத்த போட்டு? பசு தலைய போட்டு பாடுபடு செல்லக்கண்ணு. இன்னைக்கு டிராக்டர் எடுத்து வயலை உழுது டிஏபி யூரியா எல்லாத்தையும் அடிச்சு எல்லாத்தையும் விஷமா ஆக்கி நம்மளை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில போடுறதுதான் இன்னைக்கு உள்ள விவசாயம். ஒரு காலத்துல கிட்டத்தட்ட சமவெளி நாகரிகம், சமவெளி நாகரிகம் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஏசியாவிலேயே நீண்ட சமவெளி உள்ள நாகரிகம் நம்ம நாகப்பட்டினத்தை தாண்ட டெல்டா விவசாயம் தான். தெரியுமா யாருக்காவது?
ம்.
ஆசியாவிலேயே டெல்டா விவசாயம் தான் சமவெளி நாகரிகத்துல விவசாயம் 5000 வருஷமா விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிற பூமி நம்ம பூமி. ஆனா இன்னைக்கு அன்னைக்கெல்லாம் முப்போகம் விளைஞ்சிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு ஒரு போகத்துக்கே வழி இல்லாம நக்கிட்டு இருக்கு. ஒரு காலத்துல எல்லாம் வந்து நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையில என்ன வாங்க போவோம் நடுவர் அவர்களே?
என்ன வாங்க போவ?
என்ன வாங்க போவோம்?
என்னதான் வாங்க போவ?
என்னதான் வாங்க போவோம்.
சரி.
அதுல ஒயர் கூட எடுத்துக்கிட்டு போவோம். எல்லாரும் பிளாஸ்டிக் குடங்கள். நீங்க குடிக்கிற குடத்துல பிளாஸ்டிக்ல குடத்துல எத்தனை கோடுகள் இருக்கோ அத்தனை வருஷம் தான் நம்மளுடைய வாழ்நாள். அதை குறிக்கிறதுக்காக தான் பிளாஸ்டிக் குடத்துல அந்த கோடு போட்டிருக்கிறான்.
ம்.
ஒரு காலத்துல நாங்க
வந்துட்டேன். பிளாஸ்டிக் குடத்துல தண்ணி தூக்குனதெல்லாம் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி. இப்பெல்லாம் can, plastic can, அதுல வரம்பு வரம்பா போட்டிருக்கான்.
can வரம்பு வரும்பா விட்டுருக்கான்.
அதுக்கு என்ன பேர் தெரியுமா? இவ்வளவு தாண்டா உன் வரம்புன்னு.
வரம்புன்னு அர்த்தம். இப்ப எங்க நடுவரை பாத்தீங்களா, நேற்றையவர்கள்.
ம்.
அதனாலதான் தண்ணி எதுல எடுத்து வந்திருக்காங்க? பிளாஸ்க்ல எடுத்து வந்திருக்காங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா 1 லிட்டர் பாட்டில், 2 லிட்டர் பாட்டில், அரை லிட்டர் பாட்டில், எல்லா பாட்டிலும் பிளாஸ்டிக்ல தான் வருது. அதை நம்ம சாப்பிடறதுனால ஒவ்வொருத்தன் கிட்னிலையும் கல்லு இவ்வளவு பெருசு இருக்கு. அன்னைக்கு ஒருத்தன் போறான், வேட்டில இருந்து ஒரு கல்லு கீழே விழுகுது.
ம். எது?
கல்லு கல்லு கிட்னில கல்லு இவ்வளவு பெருசு, கப்பி கல்லு மாதிரி விழுகுது. இந்த தண்ணியை குடிச்சு குடிச்சு. நடுவர் அவர்களே, இன்னைக்கு பாத்தீங்கன்னு வச்சுக்க, வாய்க்கால் இன்னைக்கு பாத்தீங்கன்னா அன்னைக்கெல்லாம் நாங்க டீ வாங்க போறப்ப வாளி எடுத்துட்டு போவோம், வாளி எடுத்துட்டு போவோம், பூஜா எடுத்துட்டு போவோம். இன்னைக்கு என்ன எடுத்துட்டு போறான்? இந்த பாருங்க, ஒரு கவரை எடுக்கிறான், சுத்திக்கிட்டே இருக்கிறான், அப்படியே சுத்துறான் சுத்துறான். ஆனா முடிச்சு இது சத்தியமான உண்மை.
வாழ்க்கையில
பிளாஸ்டிக் இட்லினே ஒண்ணு வந்திருக்கு நடுவர் அவர்களே.
ஐயோ,
இல்ல நீங்க இது நான் ஜோக்குக்காக சொல்ல, பெங்களூர் சிட்டில எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், இட்லி சுடும்போது ஒரு துணி ஒண்ணு வச்சுக்குவோம். துணி ஒண்ணு வச்சு இட்லி தட்டுல ஒரு 5 குழி இருக்கும், கீழே ஒரு 6 குழி 4 குழி இருக்கும், போட்டு ஃபில் பண்ணி விட்டு ஒரு 10 இட்லியை வெளில எடுப்போம்.
இப்ப உன் வீட்டு பானையில மேல 5 குழி, கீழே 6 குழியா?
கீழே 5 குழி, மேல 4 குழி, 9 இட்லி சுட்டுருக்கல்ல,
கரெக்டா இருக்கு. 9 இட்லி. என் வீட்டுல என் பொண்டாட்டி வந்து 2 அடுக்கு வச்சிருக்கான்.
2 அடுக்கு
மேல 7, கீழே 6, 13 இட்லி.
13 இட்லி.
எவ்வளவு கஷ்டப்படுறான் பாரு.
ஆமா, இப்ப பாத்தீங்கன்னா இன்னைக்கு அந்த துணி கிடையாதான், பிளாஸ்டிக் பேப்பரை விரிச்சு வச்சு அதுல இட்லி சுடுறாங்க.
ம்.
இது பெரிய இஷ்யூ ஆயிட்டு பெங்களூர்ல இது நடந்துச்சு.
ஐயோ.
சுகாதாரத்துறையே போய் கண்ட்ரோல் பண்ணி அதை வார்ன் பண்ணி கடையை சீஸ் பண்ணிட்டாங்க. என்ன நடக்குதுன்னா அந்த இட்லி கடைக்காரன்ட்ட போய் கேட்டிருக்காங்க, ஏன்டா எல்லாரும் உலகத்துல துணியை வச்சு தானடா இட்லி சுடுவான், நீ என்னடா பிளாஸ்டிக் பேப்பரை வச்சு இட்லி சுடுறனா?
ம்.
உளுந்து மாவும் அரிசி மாவும் துணியில ஒட்டிக்குதான், இட்லியோட எண்ணிக்கை குறையுதான், இது நல்லா வள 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 வளன்னு இருக்கான், அதனால இட்லி எடுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கான்.
ஓ.
இது சத்தியமா நடந்த உண்மை, பொய் சொல்ல. அதை வந்து சீஸ் பண்ணிட்டாங்க, எங்கேயும் பரவக்கூடாதுங்கிறதுனால. இல்லாட்டினா தமிழ்நாட்டுல எல்லார் வீட்லயும் பிளாஸ்டிக், எல்லாரும் பிளாஸ்டிக் இட்லி தான் தின்னுட்டு இருப்போம். அந்த நடுவர் ஒரு ஜவுளி கடை போனா இவங்க புடவை எடுக்கிறத விட வாசல்ல கடைசியா கொடுப்பான் பாத்தீங்களா பக்கெட்டு, அந்த பக்கெட்டுக்கு தான் கூட்டம் அலம்போது.
ம். ஆ.
ஆனா இன்னைக்கு வந்து இவங்க சுற்றுச்சூழலா மேம்படுத்துறாங்களாம். இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா எங்க சார் சொன்னாங்க, இன்னைக்கு வந்து carbon di oxide, carbon monoxide, சுற்றுச்சூழல் மாசுபட்டு இருக்குன்னு. முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லார் வீட்லயும் ஒரு சைக்கிள் இருக்கிறதே பெரிய விஷயம். இன்னைக்கு வீட்டுல 4 பைக்கு கிடக்கு. 4 பைக்ல புருஷக்காரன் வந்து இங்க தரையில கிடப்பான். அந்த பைக்கை ஓட்டிருக்கீங்களா? புருஷக்காரன் தரையில இருப்பான், பொண்டாட்டி உச்சத்துல உட்காந்துருக்கும், பைக்ல போயிட்டு இருக்கு. எத்தனை பைக்கு, எத்தனை பைக், இந்த பைக்கு இந்த பாருங்க. முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா
குப்பை தொட்டியில போடுறது இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த இளைய தலைமுறை பிள்ளைகள். ஆனா தான் வீட்டுல கூட்டின மொத்த குப்பையை அள்ளி கொண்டு போய் ரோட்டுக்கு அந்தாட்ட தரையில கூட்டிட்டு வர்றது இங்க இவங்க சொல்ற நேற்றையவர்கள்.
ம்.
இதை விட இன்னொன்னு சிறந்தது சொல்லணும்னா, இந்த பெரியவர்களா என்னென்ன விழா கொண்டாடுவாங்க? தீபாவளி கொண்டாடுவாங்க, பொங்கல் கொண்டாடுவாங்க, என்னென்னமோ விழாக்கள் கொண்டாடுவாங்க. ஆனால் தான் படிக்கிற அந்த கல்வி வளாகத்திற்குள்ள மரம் நடு விழா என்ற ஒரு விழாவை கொண்டாடுகிறவர்களாக இன்றைக்கு மாணவர்கள் இருக்கிறார்கள் சொன்னா நீங்க எங்களை பத்தி இவ்வளவு குறை சொல்லலாமாங்க?
சொல்லலாமாய்யா?
ஆமா, வீட்டுல ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு பொறுப்பு இருக்கும். குறை சொல்றது பாட்டியோட பொறுப்பு, கதை சொல்றது தாத்தாவோட பொறுப்பு, இந்த மாதிரி ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு பொறுப்பு இருக்கும்.
ம். ஆ. ஏய். ம். ஏய், இந்த பையன் துப்பிக்கிட்டே இருக்கான்.
ஆனா இந்த பள்ளிக்கூடத்துக்குள்ள நாட்டு நலப்பணி திட்டம் சொல்லி, சாரண சாரணி இயக்கம் சொல்லி, அது ஆண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, இந்த சமூக மேம்பாட்டு செயல்களில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுகிறவர்களாக இன்றைக்கு மாணவர்கள் இருக்கிற போது நீங்க எப்படி எங்களை வந்து குறை சொல்லலாம்?
ஆ. ம்.
இதுல இன்னொரு உதாரணமும் சொல்றேன் கேளுங்களேன். தன்னுடைய வீட்டுல கடைக்கு போயிட்டு வரும்போது ஏதாவது பிளாஸ்டிக் கவர்ல வாங்கிட்டு வந்தாங்கன்னா அந்த கவரை அப்படியே சுருட்டி ஜன்னல் கம்பியில திணிச்சு வச்சு திரும்பி பயன்படுத்துறது இந்த நேற்றையவர்கள். ஆனால் தான் சாப்பிடுகிற 1 ரூபாய் முட்டாயோட பேப்பரை கூட பொறுப்பாக கொண்டு போய் குப்பை தொட்டியில போடுகிறவர்கள் எங்களுடைய மாணவர்கள் சொன்னா நடுவர்கள் யார் இதுல பொறுப்போடு நடந்துக்கிறாங்க நீங்க புரிஞ்சுக்கணும்.
ஆறுங்க. ஆ.
இதுல வந்து பேசும்போது எங்க ஐயா முதல்ல வந்த உடனே பெரியவர்களை விட தான் படிக்கிற இடங்களுக்கு காலார நடந்து போற பிள்ளைகளால மாசுபாடு அதிகமாகுது நீங்க சொல்றீங்களே, இதை எந்த விதத்துல நாங்க ஏத்துக்க முடியும்? பட்டாசு வெடிக்கிறீங்களே, சூழல் மாசுபடுதே. ஒரு வருஷம் ஃபுல்லா உட்காந்து குப்பையை போட்டு கொளுத்துறதுனால மாசுபடாதான். ஒரே ஒரு நாள் நம்ம எல்லாம் பட்டாசு போட்டு அது ஒரு மிளகா பட்டாசு வெடிச்ச பாவத்துக்கு நம்ம சூழலை மாசுபடுத்திடுறோமா?
என்ன பட்டாசு?
மிளகா பட்டாசு, பிஜிலி பிஜிலி
அப்படி நான் இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே இல்லையே.
சிவப்பு கலர்ல இருக்கும் நடுவர் அவர்களே.
அந்த பிஜிலி வெடி.
அதான் பிஜிலி.
நான் என்ன சொல்றேன், பிஜிலி வெடி வச்சா பரவாயில்ல, நீங்க வைக்கிறதெல்லாம் யானை வெடின்னு வைக்கிறீங்க.
வயசானதுனால பிஜிலி வெடிச்சா கூட அப்படிதான் கேக்குமா?
ஓ,
ஆமா. சென்னையில கூவம்னு சொல்லிட்டு ஒரு நதி இருந்ததுங்க. ஒரு காலத்துல மக்கள் தன்னுடைய பொது பயன்பாட்டிற்காக பயன்படுத்தின நதி இன்னைக்கு கிட்டத்தட்ட சாக்கடை மாதிரி இருக்குன்னா அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? 1980 காலகட்டத்தில இருந்து அந்த நதியில ஏற்பட்ட மாசுபாடு தான் இன்றைக்கு கூவம் என்கிற நதியை சாக்கடையாக மாற்றி இருக்கிறது. அதை சாக்கடையாக மாற்றிய மொத்த பெருமையும் இந்த பெரியவர்களுக்கு சேரும். ஆனால் இன்னைக்கு அந்த சாக்கடையில இறங்கி நீர்நிலைகளை சுத்தம் செய்கிற தன்னார்வலர்கள் என்ற அடையாளம் இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களை தான் சாருன்னு சொன்னா நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க எங்களை பத்தி?
சூழலை பாதுகாக்காமல் செய்கிற எல்லா தப்பும் பூமியைத்தான் பாதிக்கும். நீராக இருந்தாலும் பூமிக்குள், நிலத்தின் மேலே நீங்கள் செலுத்துகிற பிளாஸ்டிக்கும் பூமிக்குத்தான், நெருப்பாக மாறி கரித்துண்டா போனாலும் பூமிக்குத்தான், எல்லாமே இந்த பூமிக்கு தான். அதனால தான் நம்ம பூமியில் எத்தனை மரக்கன்றுகள் நடுகிறோமோ அத்தனைக்கு அத்தனை அந்த பூமியின் பரப்பை நம்ம பாதுகாக்கணும். இங்க நிறைய செய்தி பேசுனாங்க. வசதியான எண்ணம் வேண்டும். இந்த சுற்றுச்சூழல் பாதிப்படைந்ததற்கு மூத்தவர்கள் காரணமா இளையவர்கள் காரணமானா, கிட்டத்தட்ட 30 வருடத்துக்கு முன்பு இந்த சுற்றுச்சூழல் இப்படி மாசுபடவில்லை. ஆனால் இப்பொழுது மாசுபட்டிருக்கிறது. மாசுபட்டிருக்கிற இந்த சூழலை களைந்தெடுக்கிற முயற்சி பெரியவர்களால் இருக்கிறதா இளையவர்களால் இருக்கிறதா என்றால் மனசாட்சிக்கு விரோதமின்றி சொல்லுகிறேன், பெரியவர்களால் ஏற்படுத்தப்பட்ட இந்த மாசு, இந்த கலப்பு, இந்த சுற்றுச்சூழலை எதிரிலே இருக்கிற இளைய தலைமுறையாயிருக்கிற என் மாணவ செல்வங்கள் முற்றிலும் உணர்ந்து தங்கள் நடவடிக்கைகளால் செயல்களால் இந்த மாசை களைவதற்கும் இந்த சுற்றுச்சூழலை காப்பதற்கும் தங்களை வலியுறுத்தி வற்புறுத்தி வருத்திக் கொள்கிறார்கள் என்கிற உண்மையை நாம் உணர்ந்தால்தான் கடற்கரையை சுத்தப்படுத்துகிற நாட்டு நலப்பணி திட்ட மாணவர்களையும் சாலையை சுத்தப்படுத்துகிற சாரணர் படை மாணவர்களையும் இந்த உலகத்தில் பசுமை நிலைக்க வேண்டும் என்பதற்காக மரக்கன்றுகளை நட்டு பராமரிக்கிற பசுமை இயக்க மாணவர்களையும் நாம் பாராட்ட வேண்டும் என்கிற அபிப்பிராயத்தில் இந்த பட்டிமன்றத்தின் தீர்ப்பாக சுற்றுச்சூழலை பெரிதும் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் அவசியமும் கடமையும் நேற்றையவர்களை விட இன்றையவர்களாகிய உங்களுக்குத்தான் அதிகமாக இருக்கிறது. எனவே உற்சாகத்தோடு உழையுங்கள், உன்னதமான உலகத்தை படையுங்கள். அதுவரை உழைப்போம், உன்னத உலகை படைப்போம் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்பை தந்த தேசிய பசுமைப்படை இயக்கத்தை சார்ந்த அத்துணை பேருக்கும், குறிப்பாக எங்கள் மரியாதைக்குரிய ஆசிரியர் ஆனந்தன் அவர்களுக்கும், இந்த பள்ளியிலே இதை நிகழ்த்துவதற்கு அனுமதி வழங்கிய தலைமை ஆசிரியர் உள்பட்ட ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும், பட்டிமன்றத்தில் மிகச் சிறப்பாக பேசிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் பேச்சாளர்களுக்கும், வந்து இருந்து அனைத்து பகுதிகளையும் ஏற்பாடு செய்த அனைத்து நல்ல நெஞ்சங்களுக்கும் நிறைவாக நன்றி தெரிவித்து ஒன்றே ஒன்றை சொல்லி விடைபெறுகிறேன்.
சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Sir wait sir, sir camera பாருங்க சார். சார் கேமரா பாருங்க சார்.